சின்னமனூர் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் 1.41 கோடி மதிப்பில் வளர்ச்சி திட்டப் பணிகளை 6ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். தேனி மாவட்டம் சின்னமனூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஓடைப்பட்டி பேரூராட்சியில் உள்ள மூர்த்தி நாயக்கன்பட்டியில் பொதுமக்கள் நீண்ட நாள் கோரிக்கையான உழவர் சந்தை அமைக்கும் பணிக்கு கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் 1 கோடியே 41 லட்சம் மதிப்பில் நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான பூமி பூஜை விழா மற்றும் அடிக்கல் நாட்டு விழாவினை கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடத்தினர். மேலும் அதனைத் தொடர்ந்து சின்னமனூர் ஓவலாபுரம் மற்றும் எரசக்கநாயக்கன் பகுதியில் உள்ள 90 லட்சம் மதிப்பில் சுகாதாரத்துறை சார்பில் கட்டப்பட்டு வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு கட்டுமான பணிகளுக்கும் பூமி பூஜை நடத்தி தொடங்கி வைக்கும் விழாவும் நடைபெற்றது. கிராமப்புற பகுதியில் வசிக்கும் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக நடந்த இந்த வளர்ச்சி திட்ட பணிகள் பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.